ஆ ராசா அவர்கள் எழுந்துகிட்ட போது இந்தி குரல் கேட்டது.
Hindi nahi malum. Hindi nahi malum. Hindi nahi malum. Still I am Indian.
ஒரு கையாலாகாத ஒரு உள்துறை அமைச்சர் தான் அமித்ஷா அவர்கள். சென்னைக்கு வந்துட்டு போறாரு, தமிழ்நாட்டுக்கு நாலு முறை வந்துட்டு போறாரு. இந்த அக்கறைய அவர் பகல்காம்ல காமிச்சிருந்தா ராணுவ அதிகாரிகள்லாம் சேர்ந்து நடத்துனத நாங்க தான் எல்லாமே பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு தற்பெருமையாக அந்த அமித்ஷானுடைய பேச்சு இருந்தது. தமிழ் மொழி இப்படி சிறந்தது அப்படி சிறந்தது என்று நரேந்திர மோடி அவர்கள் சிலையெல்லாம் வைக்க வேணாம், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கல்வி நிதியை தந்தா போதும். அன்பான தோழர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நாற்பது பேர் ஜெயிச்சிருக்காங்க. டெல்லிக்கு போய் என்ன பண்ண போறாங்க? கேன்டீன்ல பக்கோடா சாப்பிட போறாங்க. அப்படியெல்லாம் எதிர்கட்சிகள் பல விஷயங்களை நாற்பது பேர் ஜெயிச்சு இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்லாம் கேட்டுட்டு வந்தாங்க. இன்றைக்கு நாடாளுமன்றத்தை அந்த நாற்பது பேர்கள் தான் இன்றைக்கு அதிர விட்டு இருக்கிறார்கள். இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு காரசாரமான விவாதத்திலே பங்கெடுத்து ஒன்றிய அரசின் கையாலாகாத தனத்தை தோலுரித்து காட்டியிருக்கிறார்கள்னா அது தமிழ்நாடு எம்பிக்கள் தான். சொன்னாங்க, நாற்பது பேர் ஜெயிச்சுட்டு என்ன பிரயோஜனம், நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கு அண்ணன் ஆ ராசா அவர்கள் எழுந்துகிட்ட போது இந்தி குரல் கேட்டது.
Hindi nahi malum. Hindi nahi malum. Hindi nahi malum. Still I am Indian. If you are accepting it. Otherwise, we are ready to go.
எங்களுக்கு ஹிந்திலாம் தெரியாது, ஹிந்தி தெரியாது போடா, எங்களுக்கு இருமொழி கொள்கை தான் என்று உணர்த்துற வகையில அவருடைய ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்றப்பவே மிகவும் ஆக்ரோஷமாக அவருடைய உரையை தொடங்கி இருக்கிறார். இன்னைக்கு அவரோட அவரோட உரையெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து ஆபரேஷன் சிந்தூரை வந்து அமித்ஷா அவர்கள் ரொம்ப பெருமையா பேசுறார். நாங்க தான் எல்லாமே, நாங்க சாதிச்சிட்டோம், நாங்க இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம். அமித்ஷா அப்படியே அதாவது சிறந்த ஆட்சி எங்களுக்கு தான், உள்துறையை நாங்க தான் ஸ்ட்ராங்கா வச்சுட்டு இருக்கோன்ற அளவுக்கு அவருடைய உரையில பேசியிருந்தாரு. அதுக்கு பதிலடி தர்ற விதமா நம்முடைய எம்பிக்களாக இருக்கக்கூடிய நம்முடைய நம்முடைய மக்களவை உறுப்பினர், தூத்துக்குடி மக்களவை உறுப்பினர் அக்கா கனிமொழியாக இருக்கட்டும், அண்ணன் ஆர் ராசாவாக இருக்கட்டும், தோழர் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கட்டும், அண்ணன் தொல் திருமாவளவனாக இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு தக்க பதிலடிய அமித்ஷாக்கும் இந்த ஒன்றிய அரசுக்கும் தந்திருக்கிறாங்க. பகல்காம்ல இருபத்தாறு பேரை சுட்டு கொன்னாங்க. ஒரு படுகொலை நடைபெற்றது. இருபத்தாறு பேரை வந்து ஆஹ் ஐபி ரிப்போர்ட் இவங்களுக்கு வரலையா? ஆஹ் ரா ரிப்போர்ட் இவங்களுக்கு வரலையா? இந்த மாதிரி ஒண்ணு நடக்க போகுது. அசால்ட்டா ஒருத்தர் வந்து நம்முடைய நாட்டுக்குள்ள வந்து பகல்காம்ல வந்து இருபத்தாறு பேரை சுட்டு கொள்கிற வரையில இந்த உள்துறை என்ன செஞ்சுன்னு இருந்துச்சு? இன்னும் சொல்ல போனா அமித்ஷா அவர்கள் அந்த இருபத்தாறு பேரும் படுகொலை செய்யப்பட்ட போது ராஜினாமா செய்திருக்க வேண்டும். அவர் ராஜினாமா செஞ்சுட்டு வெளியே போயிருக்கணும். இருபத்தாறு உயிர்கள், அந்த உயிர் அந்த மக்களுக்கு ஏதாவது தெரியுமா? இல்ல எங்க இருந்தோ வந்து ஒரு சுற்றுலா வர்றவங்க, பெரிய பெரிய கனவோடு அங்க வந்தவங்க அநியாயமா அவங்களுடைய குடும்பத்தாருடைய கண் முன்னாடி சுட்டு கொன்னாங்க. அப்படி வந்து ஒரு உள்துறையை வந்து வச்சுக்கிட்டு, ஒரு செயல்படாத ஒரு உள்துறையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல பாஜக அரசு சாதித்து விட்டது என்று அமித்ஷா அவர்கள் பேசியிருப்பதற்கு உள்ளபடியாகவே கேன்டீன்ல போய் என்ன சாப்பிட்டாங்கன்றதை எதிர்கட்சிகள் நன்றாக உணர்வார்கள். இன்றைக்கு காரசாரமாக இன்றைக்கு இந்த மக்களவையை அதிர வைத்திருக்கிறார்கள் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அக்கா நம்முடைய கனிமொழி அவர்கள் சொல்றப்போ முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆபரேஷன் சிந்தூர் செஞ்சீங்க, ஆபரேஷன் சிந்தூர் அங்கே நம்முடைய இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் சென்று கொண்டிருக்கிற வேளையில இந்தியாவிலேயே முதல் முதல்வராக first C M to initiate the rally, முதல் நம்முடைய முதல்வர் அவர்கள் முதலாவதாக இந்தியாவிலேயே முதல் பேரணியை நடத்தி காண்பித்தார். எல்லா அதிகாரிகளையும் அழைச்சிட்டு, நம்ம டிஃபென்ஸ்ல இருக்கிற உயர் அதிகாரிகள் அழைச்சிட்டு கம்பீரமாக ஒரு பெரிய பேரணியை நடத்திட்டு, அது என்னவோ ஏதோ தெரியல, உங்களுக்கு தெரியும். ஆஹ் அன்றைக்கு அவர் அந்த நடத்திய பேரணி முடிகிற வாழை அந்த முடிகிற வேலைக்குள்ளாகவே போர் நிறுத்தப்பட்டது, பாகிஸ்தான் பின்வாங்கியது என்ற செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். இதுல அவங்க சந்தோஷப்பட்டாலும் இன்னைக்கு தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய எங்களுடைய தளபதியார் அவர்கள் நடத்திய அந்த பேரணி உள்ளபடியாகவே ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக ஆனது, ஒரு வெற்றி பேரணியாக அது மாறியது. அவர் ஆபரேஷன் சிந்தூரை நாங்க சாதிச்சிட்டோம், நாங்க வந்து எல்லாமே பண்ணிட்டோம், உள்ளபடியாகவே திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களுடைய த எங்களுடைய தளபதியார் அவர்களும் அங்கே அந்த ஆபரேஷன்ல போராடிய இராணுவ வீரர்களுக்கு என்றைக்குமே நாங்கள் தலை வணங்குகிறோம். உள்ளபடியாகவே அவருடைய உயிரை எல்லாம் பணைய வைத்து அன்றைக்கு அதெல்லாம் செஞ்சாங்க. அவங்க செஞ்சாங்க. மத்திய அரசு என்ன செஞ்சது? இருபத்தாறு பேரை சுட்டு கொள்கிற வலையில அவங்க சுட்டு கொண்டு இந்த மாதிரி நடந்ததான்னு தகவல் வருது. இதுவரையும் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒரு கையால் ஆகாத ஒரு உள்துறை அமைச்சர் தான் அமித்ஷா அவர்கள். அவர் அவர் வந்து சென்னைக்கு வந்துட்டு போறாரு, தமிழ்நாட்டுக்கு நாலு முறை வந்துட்டு போறாரு. இந்த இந்த அக்கறைய அவர் பகல்காம்ல காமிச்சிருந்தா உயிரிழப்புகளை தடுத்து இருக்கலாம். இங்க வந்து அரசியல் செய்யலாம் நினைக்கிறாருல, மதவாதத்தை தூண்டி இங்க ஏதாவது மத அரசியலை வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கைகூலியா வச்சு இங்க ஏதாவது அரசியல் நடத்தணும்னு பாக்குறாருல அமித்ஷா. இங்க அந்த அந்த அமித்ஷா இதே ஆர்வத்தை டெல்லியில காண்பித்திருந்தால், நம்முடைய பகல்காம்ல காண்பித்திருந்தால் அன்னைக்கு அந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்காது. இன்னைக்கு அண்ணன் ஆ ராசா அவர்கள் பேசினார். இன்னைக்கு பேசுகின்ற போது அவர் எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொன்னார். இன்றைக்கு எப்படியெல்லாம் ஒன்றிய பாஜக அரசு காவிமயமாகி கொண்டிருக்கிறது, எப்படி வந்து ஒரு விஷயத்தை சித்தரிக்கிறாங்க, ஒரு விஷயம் வந்து ராணுவ அதிகாரிகள்லாம் சேர்ந்து நடத்துனத நாங்க தான் எல்லாமே பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு தற்பெருமையாக அந்த அமித்ஷானுடைய பேச்சு இருந்ததாக அண்ணன் ஆ ராசா அவர்கள் சிறப்பாக குறிப்பிட்டார்கள். அதே போல நம்முடைய அண்ணன் தொல் தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்களும் சிறப்பான ஒரு உரையை இன்றைக்கு நான் ஃபுல்லாவே பாக்குறேன். இன்னைக்கு நடந்த நாடாளுமன்ற நிகழ்வுகளை பாக்குறப்போ முழுமையாக நம்ம நம்மளுடைய எம்பிக்கள் தான் பேசியிருக்கிறாங்க. பாஜக எம்பிக்கள்லாம் கூச்சல் போடுறாங்க, இந்தியில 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 கத்துறாங்க நம்முடைய எம்பிக்கள் அமர்ந்துருவாங்கன்னு. நம்ம எம்பிக்களை பொறுத்தவரையும் அவங்களா அவங்கெல்லாம் தளபதியாரால் அடையாளம் காட்டப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அனுப்பி வைக்கப்பட்டவர்கள். இதுல இன்னொரு இதை சொல்றேன், நம்ம வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு நாலு மா மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டார்கள். இங்க இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், நம்முடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறது, அந்த நாலு பேரும் குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சின்னு சொல்லுவீங்க. அந்த நாலு பேர்ல அன்பிற்குரிய அக்கா சல்மா அவர்கள் திருச்சி என்ற ஒரு திருச்சியில ஒரு குக்கிராமத்துல பிறந்து நம்முடைய இளம் வயதிலேயே ஒரு பேரூராட்சி மன்ற தலைவராக உயர்ந்து அதுக்கு பிறகு வளர்ந்து வளர்ந்து தன்னுடைய வளர்ச்சியின் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர், இன்றைக்கு மாநிலங்களவை உறுப்பினர். அதே போல அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கமாக இருக்கட்டும், சாதாரண கருப்பு சிவப்பு வண்ணக்கொடிதான் என்னுடைய உயிர் என்று வாழ்ந்தவரை இன்றைக்கு சேலம் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளராக தன்னுடைய பணியை தொடர்ந்து வருகிறார் அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்கள். அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் வாய்ப்பு. அதே போன்ற நமக்கு தலைவர் கலைஞர் அவர்களை புதைக்க இடம் இல்லாத போது நான் நீதிமன்றத்தை நாடி அந்த வழக்கிலே வெற்றி வாகை சூடி தந்தவர் அண்ணன் வில்சன் அவர்கள். அதுல அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி. பொதுவா இவங்களா சித்தரிக்கிறது என்னன்னா, திமுகல குடும்பத்துக்கு தான் வாய்ப்பு, குடும்பத்துல இருக்கிறவங்க தான் உச்சபட்சத்துக்கு வரலான்னு சொல்லிட்டு. அவங்களுக்கெல்லாம் நான் இதுல ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த மூணு பேரு இந்த குடும்பத்துலதான் அங்கமா இருக்கிறாங்களா? சாதாரண ஒரு எளிய தொண்டன், ஒரு எளிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு மாநிலங்களவை உறுப்பினர். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இன்றைக்கு அண்ணன் கமலஹாசன் அவர்களுக்கு, மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கமலஹாசன் அவர்களுக்கு இன்னைக்கு மாநிலங்களவை உறுப்பினர். நாங்க வந்து கையெழுத்து போட்டோம் ரெண்டு பேரும். மக்களவை தேர்தல் அப்போ நம்ம சொன்னோம், உங்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் தரோன்னு சொல்லி அவங்க கூட ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணோம். சொன்னதை நாங்க செஞ்சிருக்கோம். அதே போல எங்களையாவது கொஞ்சம் பின்பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினரை நம்முடைய தேமுதிகக்கு தந்திருக்கலாம். பாவம் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, இவர் சொன்னாரு ஆனா செய்யலன்னு சொல்லிட்டு. எப்பயுமே சொன்னதை செய்யாம இழுக்களிக்கிறது தான் அதிமுகவோட வேலையும் பாஜகவோட வேலையும். ஆனா நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே அந்த மாதிரி ஒண்ணு கிடையாது. இன்னைக்கு வந்து மக்களவையும் மாநிலங்களவையும் பாக்குறப்போ எல்லாம் உழைத்து உழைத்து வந்ததுனாலதான் இன்னைக்கு ஒரு திராவிடத்தின் குரலாக இன்னைக்கு மத்த ஒன்றிய பாஜக அரசு எப்படியெல்லாம் நம்மளை வஞ்சிக்கிறது என்பதற்கு அவங்க வஞ்சிக்க வஞ்சிக்க நம் குரல் ஓங்கி கொண்டே இருக்கிறதுனால இன்றைக்கு அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிறார்கள் ஒன்றிய பாஜக அரசு. நம்முடைய எம்பிக்களை பார்த்து நீங்க அங்க கூச்செல்லாம் பாக்குறப்போ அவங்களோட அவங்களுடைய பதட்டம் தெரியுது. என்னடா இது, கடைக்கோடியில இருக்கு தமிழ்நாடு, அங்கிருந்து வந்த எம்பிக்கள் இவ்வளவு வந்து நம்மளை வந்து இவ்வளவு கேள்வி கேட்கிறாங்களே அப்படின்னு வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, டெல்லியே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, இந்தியாவே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய தமிழகத்திற்கு வந்த எடப்பாடி பழனிசாமிக்கு விமான நிலையத்திலே சிரிச்சு ஒரு போட்டோ போட்டிருந்தார், எல்லா பள்ளியும் காமிச்சு. ஆனா அவருக்கு தனியா சந்திக்க வாய்ப்பு தரல. ஒரே கூட்டணி தான், ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியை பார்ப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. இது போல காமெடி எல்லாம் நீங்க வந்து அந்த கூட்டணியில தான் பார்க்க முடியும். ஆஹ் அதே மாதிரி நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழின் சிறப்புகளை அப்படியே பேசுறாரு. ஆஹ் தமிழுக்கு தமிழ் மொழி இப்படி சிறந்தது அப்படி சிறந்தது என்று. ஆனால் பிரதமர் மோடி அவர்களே, நீங்க வந்து தமிழ் மொழியே இவ்வளவு சிறப்பு தான், அது எங்களுக்கு தெரியும், எங்களுடைய மொழி சிறப்பு என்று நாங்க வந்து தெரு தெருவா ரோடு ரோடா தமிழ் மொழி சிறந்த மொழி என்று கடந்த காலங்களிலே நாங்கள் தமிழ் மொழியை வளர்த்திருக்கிறோம், எல்லா இடத்துக்கும் கொண்டு போயிருக்கிறோம். இன்னைக்கு நீங்க தேர்தல் அரசியலுக்காக வந்து தமிழ் மொழியை வந்து கையில் எடுக்கிறீங்க, தமிழ் மொழி வந்து சிறந்த மொழின்னு வந்து ஸ்டேஜ்ல அதாவது மேடையில பேசுறீங்க அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி ராஜராஜ சோழனுக்கு சிலை வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. தயவு கூர்ந்து பிரதமர் மோடி அவர்கள் இந்த சிலையை வச்சா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, தமிழ்நாடு மக்கள். நம்ம வந்து குஜராத்ல எப்படி சிலையை வச்சு ஓட்டு வாங்கினோமோ அந்த மாதிரி தமிழ்நாட்டுல சிலையை வச்சு ஓட்டு வாங்கலாம் அப்படின்றதுனால நான் வந்து ராஜராஜ சோழனுக்கு சிலை அமைக்க போகிறேன் அப்படியெல்லாம் வந்து இங்க பேசிட்டு இருக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சிலையெல்லாம் வைக்க வேணாம், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கல்வி நிதியை தந்தா போதும். எங்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறீர்களே அந்த நிதியெல்லாம் தராம எங்களை வந்து இழுக்கழிச்சுன்னு இருக்கிறீங்களே, அந்த நிதியெல்லாம் தந்தா உண்மையா சொல்றேன், இன்றைக்கு இன்னும் பல திட்டங்களை எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் மக்களுக்காக தருவார். நீங்க நிலுவையில வச்ச தொகையை ஃபர்ஸ்ட் தாங்க. நீங்க இங்க வந்து சிலையை அமைக்கிறேன்னு பேசுறதா இருக்கட்டும், நீங்க வந்து நாங்க தான் ஏதோ ஒன்றிய அரசு தான், அவர் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து வளர்ச்சி அடைந்து கொண்டு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல யாருக்கு வளர்ச்சின்னு அவர் புரிஞ்சுக்கணும். அவருடைய கட்சிக்கு வளர்ச்சி, அவருக்கு வளர்ச்சி, தமிழகத்துக்கு ஒன்றிய பாஜகவால எந்த வளர்ச்சியும் இல்லை, எல்லாமே வீழ்ச்சி தான். இன்றைக்கு அது அந்த வளர்ச்சி பாதையில கொண்டு செல்வது திமுக என்ற ஒரு போர்க்கப்பல் தான். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பத்தாண்டு காலமாக இந்த ஆட்சியில இருந்துட்டு ரொம்ப அதுல பா பாதாளத்துக்கு கொண்டு போயிட்டாரு கஜானாவை. இன்னைக்கு வந்து எல்லாத்துலயும் முதன்மை மாநிலமாக உயர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் ஒரே ஒரு போர் வீரனால் தான் அது வந்து இன்றைக்கு சாத்தியமாய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒற்றை மனிதரால் இன்றைக்கு தமிழகம் தலை தோங்குகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் எங்களுடைய முதல்வர் தான். அதனால இங்க எல்லாமே செஞ்சு வைக்கிறது திமுக, ஆனா இது செஞ்சதெல்லாம் நாங்க தான் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு பேசிட்டு போயிருக்காரு. எல்லாமே தேர்தல் அரசியலுக்காக தான். தயவு கூர்ந்து பிரதமர் மோடி அவர்களுக்கும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சரி, ஆஹ் உங்க சொந்த கூட்டணியில இருக்கிற உங்களுடைய ஒரு கட்சி தலைவரே சந்திக்க நேரம் இல்லாத பிரதமர் இதுல மக்களுக்கான திட்டங்களை எப்படி செய்ய போறாரு, மக்களுக்கு வந்து எப்படி வந்து நேரத்தை ஒதுக்க போறாருன்னு தெரியல. ஆஹ் நேரம் கேட்ட ரெண்டு பேரு, எடப்பாடி பழனிசாமியும் சரி, ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் சரி, இன்றைக்கு எதிராக கருத்து போட்டிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக, ஒன்றிய அரசுக்கு எதிராக. அதனால உங்களுதிலே எனக்கு தெரிஞ்சு தேர்தல் வர்றதுக்குன்னு கூட்டணியே வந்து சிதறி போயிடும்னு நினைக்கிறேன். யார் எப்படி சிதறினாலும் சரி, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான், திமுக கூட்டணி தான் மக்கள் உறுதியா இருக்கிறாங்க. அந்த ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாக இன்னும் பிரதமர் மோடி அவர்களே, நீங்கள் நிச்சயமாக மீண்டும் மீண்டும் வாங்க, தமிழ்நாட்டுக்கு வாங்க, இந்த மாதிரி எங்களுக்கான தேர்தல் பிரச்சாரம் தேவைப்படுது, நீங்க ச நீங்க சிலை அமைக்க போறேன், நீங்க தமிழ் மொழியோட பெருமையெல்லாம் வந்து சொல்லி நாங்க தான் எல்லாம் பண்றோம் அப்படின்னு நீங்க காமிச்சாலும் பரவாயில்ல, மக்கள் உணர்வார்கள் யாரு பேசுறாங்க யாரு செயல்ல காட்டுறாங்கன்னு. இதே தமிழ் மொழிக்கு செம்மொழி என்ற அந்தஸ்தை பெற்று தந்த தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருக்கு இன்னைக்கு நூத்தி ரெண்டாவது பிறந்த நாள் தமிழ்நாடு ஃபுல்லா நம்முடைய கழக கழக இளைஞரணி செயலாளர் நம்முடைய சேப்பாக்கத்தின் செல்லப்பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் இளைஞரணி இன்ற இன்று வரை இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஜூன் மூணாம் தேதியில இருந்து நீங்க பாத்தீங்கன்னா ஜூலை முடிய போகுது. இன்று வரை தமிழ்நாடு முழுவதும் பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள்னு எல்லாமே நடத்திட்டு இருக்காங்க. கலைஞரின் புகழை பட்டி தொட்டி எங்கும் பரப்பி கொண்டிருக்கிறோம். திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை பட்டி தொட்டி எங்கும் பரப்பி கொண்டிருக்கிறோம். அதனால நீங்க வந்து ஒரு ஒரு மேடையில வந்து வசனமா பேசிட்டு போயிட்டு ஆஹ் அதனால வந்து உங்களுக்கு அப்படியே மக்கள் எழுச்சி ஆயிருவாங்க. நயினார் நாகேந்திரன் ஒரு இடத்துக்கு போறாரு, அங்க ஒரு அவருடைய கட்சியை சார்ந்தவர் சொல்றாரு, சார் நாங்க சாப்பாடு போடுறோம், எல்லாமே பண்றோம், ஆனா bjp க்கு ஓட்டு மட்டும் போட மாட்டோம்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே போய் சொல்றாங்க. இது போன்ற காமெடியான விஷயம் எல்லாம் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை சார்ந்தவர்களுக்கு தான் நடக்கும். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாகனத்துல போறாரு, மக்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாகனத்துல போறாரு. ஏன் அவரால் மக்களுக்கான சந்திக்கிறதுக்கு இறங்கி நடந்து வர தெரியாதா? அங்க அவருடைய நிர்வாகிகளே புகார் சொல்றாங்க, எங்களை வந்து சந்திப்பாருன்னு பார்த்தா அவர் மேலே நின்று பேசிட்டு போயிட்டாருன்னு. இப்ப தேர்தல் வருது, இதுக்கு கூட கீழே இறங்கி வர முடியாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுல அவர் வெற்றி பெற்று மக்களுக்காக வருவாரா, மக்களுக்காக செய்வாரா? ஏன் அந்த சுந்தரா டிராவல்ஸ்ல இருந்து இறங்கி கீழே வந்து மக்களை வந்து கை கொடுத்து சந்திங்களேன். மக்கள் கீழே நிக்கிறாங்க, கூட்டு வந்தவங்க அது காசு கொடுத்து கூட்டு வந்தாங்கன்னு அதுல நிறைய வீடியோ எல்லாம் வந்துச்சு. அதை பத்தி அதுக்குள்ள நான் போக விரும்பல. உங்களுக்காக வந்திருக்கிற மக்கள் கிட்டயாவது நீங்க கீழே இறங்கி வந்து பேசணும்ல. நீங்க மேல ஏறி உங்களை அண்ணாந்து பார்க்கணும். இப்பவே நீங்க அண்ணாந்து பாக்குற அளவு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி மக்கள் வாய்ப்பு கொடுப்பாங்க? நீங்க மக்களை வந்து சந்திக்கணும், மக்கள் கிட்ட போகணும், மக்கள் கிட்ட என்ன குறைன்னு கேட்கணும். ஒருவேளை அவர் பதட்டத்துல இருக்காரா, பயத்துல இருக்காரா, ஒருவேளை மக்களை நம்ம நேரடியா சந்திக்க போனா பத்து வருஷம் என்ன பண்ணீங்க, நாலு வருஷம் நீங்க முதலமைச்சரா நீங்க என்ன பண்ணீங்கன்னு எங்க கேள்வி கேட்டுருவாங்களோன்ற ஒரு அச்சத்தின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அது மாதிரி போக பயப்படுறாரான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இது போன்ற பல வித்தைகளை எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அவர் புது புதுசா தொடங்குறாரு. இன்னைக்கு திருச்சி போயிருக்காரு, நேற்று முன்தினம் புதுக்கோட்டையில அவருடைய பிரச்சாரத்தை பண்ணியிருக்கிறாரு. அதனால ஒரு ஒரு இடத்துக்கும் போய் புது புதுசா இதுல வேற மைக் வேற மாட்டிக்கிறாரு. எனக்கு வந்து ஒரே ஒரு ஞாபகம் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒருத்தர் மாற்றம் முன்னேற்றம் எல்லாம் வந்தார். அவரோட கதி என்னன்னு நீங்க உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அதே மாதிரி மைக் மாட்டுன்னு வர்றாரு. மைக் மாட்டுன்னு வந்து மக்கள் கிட்ட வந்து ஏதோ விஜய் டிவில ஆங்கரிங் பண்ண போற மாதிரி அவர் வந்து பேசுறாரு. நீங்க வந்து புது புது வித்தையெல்லாம் காட்டுங்க, வித்தைகள்லாம் தமிழக மக்கள் வந்து அந்த வித்தைகள்லாம் இது பண்ணுவாங்க அப்படிலாம் கிடையாது. மக்கள்லாம் தெளிவாக்குறாங்க. ஓரணியில் தமிழ்நாடு இன்றைக்கு இரண்டு கோடியை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. நாற்பத்தஞ்சு நாள் முடிய போது ஆகஸ்ட் பதினஞ்சு திமுகவின் அணியிலே நாலு கோடி பேர் சேர போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் இரண்டாவது முறையாக தலைவர் தளபதி அவருடைய ஆட்சி தான் என்று இன்று இல்ல என்றைக்கும் நாங்கள் முழங்கிக் கொண்டே இருப்போம். தேர்தல் வரையில வரை இதுதான் எங்களுடைய முழக்கமாக இருக்கும். இதற்கு தொடர்ந்து ஒவ்வொரு திமுக தொண்டனும் உழைக்க தயாராகிவிட்டால், ஏற்கனவே உழைக்க இன்றைக்கு வீடு வீடாக சென்று ஓரணியை தமிழ்நாட்டு என்ற பேரிலே நாங்க உறுப்பினர் சேர்க்கையை இன்றைக்கு இன்றைக்கு வந்து விரைவுபடுத்தியிருக்கிறோம், துரிதப்படுத்தியிருக்கிறோம். அதனால எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், நம்முடைய பிரதமர் மோடியாக இருக்கட்டும், யார் வந்து என்ன பேசினாலும் அவர் டைலாக்லாம் அடிக்கிறாரு. பேசுறப்போ அந்த ஒரு ஒரு டைலாக்கு நான் கவுண்டர் கொடுக்கணும்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இன்டர்வியூ எடுத்தாலும் போதாது. அந்த அளவுக்கு அவர் வந்து பொய்ய பேசுறாரு. எங்க தலைவரை வந்து ஒருமையில பேசுறாரு. மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்களை இன்னைக்கும் எங்களை வந்து நீங்க கண்ணியமாக பேசணும்னு தான் எங்களுடைய தலைவர் எங்களுக்கு சொல்லியிருக்காரு. ஆனால் நீங்களும் எங்களுடைய தலைவரை பத்தி ஒருமையில பேசுறாரு. ஒரு வந்து மாற்றான் வீட்டு மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு அண்ணா சொல்லியிருக்காரு. அந்த அண்ணாவின் பேரில் இவர் எங்க அண்ணாவின் பேர்ல கட்சி ஆரம்பிச்சு அண்ணா அண்ணா சொல்ற கொள்கையில நடத்திட்டு இருக்காரு. இல்ல, அமித்ஷா கிட்ட தன்னுடைய கட்சி அடகு வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தயவு கூர்ந்து நீங்க போங்க, உங்களுக்கு பேச்சுரிமை இருக்கு, தாராளமா பிரச்சாரம் பண்ணுங்க, மக்கள் கிட்ட பேசுங்க. ஆனா ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர், ஒரு கட்சியின் தலைவர் அவர், அவரை வந்து நீங்க ஒருமையில பேசுறதுன்றது மிக மிக தவறான விஷயம். இதற்கு என்னுடைய கண்டனங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒரு ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள் பனையூர்ல போட்டோ வச்சிருவாரு, அங்க பூ போடுவாரு, போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். ஆஹ் மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க